வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வாங்கிய பட்டங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் ஆனரி டாக்டரி பட்டம், ஜோதிட சாம்ராத் என்ன ஒரு பட்டம், ஜோதிட ஸ்ரீ அப்படின்னு ஒரு பட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ஆதவன் என்ற ஒரு பட்டமும், அதுக்கப்புறம் மருத்துவத்துறையில் கலெக்டர்கிட்ட வாங்கின அவார்டு, இது எல்லாமே வந்து ஒரே வீடியோவாக இப்போ உங்களுக்கு போட்டிருக்கேன். இது எல்லாமே ஒவ்வொரு வருஷமும் நடந்து வாங்கிய அவார்டுங்க தான். இந்த அவார்டு வாங்கிய அனைவருக்கும் மிகவும் நன்றி. நம்மளுடைய சேவையை வந்து பாராட்டி எனக்கு வந்து இந்த பட்டங்களை வந்து வாங்கியிருக்காங்க. அவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு மெடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் யோகா, வர்ம மூலிகை இது சம்மந்தமான பதிவுகளும் இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வரும். அனைத்தும் செயல்முறை பயிற்சிகளோடவே வரும். கண்டிப்பாக அது வந்து பயனுள்ளதாக மற்றவங்களுக்கும் இருக்கும். அதனால் வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பயனுள்ள தகவல்கள் இதுக்கப்புறம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட்ரு, இவர் வந்து ராணிப்பேட்டை கலெக்ட்ரு. இது மருத்துவ சேவைக்காக நமக்கு கொடுத்த பட்டம். நன்றி, வணக்கம்.